வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான எள்ளு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம், சாப்பாடு கூட கொஞ்சமாக எள்ளு பொடி போட்டு நெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டும் கூட சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த எள்ளு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடுத்து ஒரு கப் எள்ளுங்க வெறும் கடாயில் நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. அது வறுபடும் போதே உங்களுக்கு எள்ளு வறுபட்ட மணமும் வரும். அது போக உங்களுக்கு சட சட சடன்னு பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வைக்கும்போது சரியாக இருக்குங்க. எள்ளு நல்லா வறுபடாமல் நம்ம அரைச்சோன்னாங்க கொஞ்சம் கசப்புத்தன்மை எடுக்கும். அதனால் பார்த்து மீடியம் ஃப்ளேமில் கருக விடாமல் பக்குவமாக வறுத்து எடுத்துக்கணும். குப்பை தூசி கல் மண் எல்லாமே இல்லாமல் புடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வர பேக்கெட்டில் எல்லாமே நல்லா சுத்தமாக கல் குப்பை இல்லாதாங்க கொடுக்குறாங்க. அதனால் நான் டைரெக்டாக அப்படியே போட்டுக்கிட்டேன். பாருங்க, இப்போ நல்லா பொரிஞ்சு வர காய்ச்சி இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரும்போது மாற்றிக்கிட்டாதான் சரியாக இருக்கும். எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு எள்ளு அளந்தோமோங்க, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து வறுபடும் போதே லேசாக செவந்து வர அந்த தன்மையும் உங்களுக்கு தெரியும். அது போக உளுந்து வறுபட்ட வாசமும் வருங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு கருக விடாமல் பார்த்து பக்குவமாக வறுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கால் கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. இதுவும் வெறும் கடாயில் லேசாக நல்லா கொஞ்சம் அந்த கருவேப்பிலை பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டால் போதுங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்திக்கிட்டால் உங்களுக்கு அந்த எள்ளோட மணத்தை அடிச்சிரும். அதே மாதிரி இந்த எள்ளு பொடியில் விருப்பப்பட்டால் நீங்கள் பூண்டு பல்லும் கூட ஒரு 5-6 பல் வந்து வறுத்தும் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து எள்ளோட மணம் வந்து அடிச்சிருங்க பூண்டு பல் சேர்த்துக்கிட்டா. அதனால் இன்றைக்கி வந்து நான் பூண்டு பல் சேர்க்காம தாங்க நான் இன்றைக்கி எள்ளு பொடி செய்து காட்டுறேன். காரத்துக்கு 15 வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் கூடுதல் காரம் விருப்பப்பட்டால் ஒரு 5-6 வரமிளகாய் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்திக்கலாங்க. கம்மியாக காரம் வேணுன்னா ஒரு 5-6 மிளகாவை குறைச்சிக்கலாங்க. இது மீடியமான காரத்தில் இருக்கும். வரமிளகாய் வந்து குறைவாக இருக்கிறதுனாலங்க வெறும் கடாயில் நான் அப்படியே வறுத்துக்கிறேங்க. ரொம்ப அதிகமாக வரமிளகாய் எடுக்க வேண்டியது இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கங்க. உங்களுக்கு அந்த காரல் தன்மை எடுக்காது, மிளகாவோட நெடி அடிக்காது. வறுக்கும் போதே உங்களுக்கு அந்த மிளகாயெல்லாம் கொஞ்சம் உப்பி வரும். கருக விடாமல் பார்த்து மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டுங்க. இந்த கடாய் சூட்லேயே தேவையான அளவுக்கு உப்பு வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் பெருங்காய கட்டியாக இருந்தால் கொஞ்சம் லேசாக எண்ணெய் விட்டு நல்லா பொரிய வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஆறிடுச்சுங்க, அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல வறுத்து வச்சுருக்கிற வரமிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. வறுத்து வச்சுருக்கிற உளுந்து சேர்த்து அரைச்சிக்கலாம்.
வறுத்து வச்சிருக்கிற பெருங்காயத்தூளையும் உப்பையும் சேர்த்துக்கலாங்க. இதை முதல்ல அரைச்சி எடுத்துட்டு கடைசியாக எள்ளு சேர்த்து அரைக்கும் போது சரியாக இருக்கும். உளுந்து வரமிளகாய் சேர்த்து அரைச்சிட்டோங்க. இது கூட கடைசி எள்ளு சேர்த்துட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதுங்க. ரொம்பவும் நைஸாக பவுடராக அரைக்க வேண்டியதில்லை. பாருங்கள், எள்ளு பொடி இந்த பக்குவத்துக்கு அரைச்சிருக்கேங்க. எள்ளு சேர்த்துட்டு கொஞ்சம் நரநரப்பாக அரைச்சிக்கணுங்க. அதனால தான் முன்னாடியே நம்ம வரமிளகா உளுந்தெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு கடைசியாக எள்ளு சேர்த்துக்கிறோம். இது ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுட்டுங்க. ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுக்கிட்டா உங்களுக்கு 3 மாதமானாலும் நல்லாயிருக்கும் இந்த எள்ளு பொடி. இது இட்லி தோசை ஆப்பத்துக்கு மட்டும் இல்லாமங்க சாப்பாடு கூட சூடான சாத்து கூட இந்த எள்ளு பொடி சேர்த்து நெய்யோ நல்லெண்ணையோ விட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. இளைச்சவங்களுக்குலாம் இந்த எள்ளு பொடி அடிக்கடி உணவில் சேர்த்தி கொடுக்கும்போதுங்க அவங்க உடல் வந்து நல்லா கூடுதல் புஷ்டியாகவும் வலுவாகவும் இருக்கும். இப்போ அருமையான சுவையில் சத்தான எள்ளு பொடி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.